கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி ரேவதி தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து படுக்கிறதுக்காக வரும்போது உடனே ரேவதி வந்து நினைக்கிறாங்க, இவர் கீழே படுத்துட்டு இருக்கிறாரு, கட்டில் வந்து படுக்க சொன்னாலும் படுக்க மாட்டாரு, இவர் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரேவதி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. சரி இதை நம்ம வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா ஐயோ கண்ணில் தூசி ஏதோ விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் உடனே கார்த்தி ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்னன்னே தெரியலங்க, கண்ணை திறக்க முடியல, கண்ணை தூசி ஏதோ விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து கண்ணை வந்து அவங்க ஊதி விட்டுருக்குறாங்க. உடனே வந்து ரேவதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க, சரியாச்சா ரேவதி அப்படிங்கும்போது இல்லை இல்லை கண்ணில் வந்து இன்னும் தூசி போகல ஒன்று இருக்க தான் செய்யுது அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா அப்போ கார்த்தி வந்து திரும்பவும் ஊதி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ சரியாச்சா ரேவதின்னு சொல்லி கேட்கும்போது ஆ பரவாயில்ல, ஐயோ இந்த கண்ணுலேயும் தூசி விழுந்துருச்சு அப்படிங்கும்போது ஏய் நீ பொய் தானே சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்கும்போது உடனே ரேவதி இல்லை இல்லை நான் உண்மையை தான் சொல்றேன் அப்படிங்கும்போது அது எப்படி ரெண்டு கண்ணுலேயும் ஒரே நேரத்தில் தூசி விழுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் எனக்கு என்ன தெரியும், தூசி விழுந்துருச்சு, கண்ணை திறக்கவே முடியல, எனக்கு வந்து அதாவது கண்ணில் ஊதி விடுங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்திக் வந்து புரிஞ்சிருது, ரேவதி நம்ம கிட்ட விளையாட ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு. இங்க பாரு ரேவதி, உனக்கு தூசி விழுந்துருச்சுன்னா கண்ணை போய் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்து படுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இவ்வளவு வந்து நம்ம கையில சிக்காம போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரேவதி வந்து புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, இங்க பாரு ரேவதி, உன் மனசுல தேவையில்லாம நீ ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காத, பேசாம படுத்து தூங்க அப்படிங்கும்போது அப்ப ரேவதி வந்து சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது, நான் தூங்க மாட்டேன், இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து ரேவதியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு ரேவதி, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் கேட்க மாட்டேன், அதனால பேசாம படுத்து தூங்க அப்படிங்கவும் அப்போ வந்து ரேவதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரொமான்ஸ் நடக்கிற மாதிரி இருக்குது. அப்ப ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க, அதாவது பாட்டி வந்து ஆசைப்பட்ட மாதிரிக்கு எல்லாம் நடக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, பாட்டி என்ன ஆசைப்பட்டாங்க அப்படிங்கும்போது பாட்டி ரெண்டு பேர குழந்தை வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க, நம்ம வந்து பெற்று கொடுக்க வேண்டாமா அப்படிங்கும்போது இங்க பாரு நீ தேவையில்லாம வந்து வேற ஏதோ கதைக்கு வந்துகிட்டு இருக்கிற, நீ என்ன சொன்னாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து சொல்லவும் ரேவதி பார்த்தோம்னா இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல தான் படுக்க போறேன் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து இங்க பாரு, உன்னோட தினசரி ரோதனையா இருக்குது, தினசரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வந்துருது, ஏ நீ பாட்டுக்கு பேசாம கட்டில போய் படு எப்பவும் போல அப்படிங்கும்போது அப்ப நீங்களும் கட்டில படுக்க வாங்க அப்படிங்கும்போது நான் தான் எப்பவுமே தரையில தானே படுப்பேன், அப்புறமா எதுக்காக நீ இன்னைக்கு மட்டும் இந்த வரைக்கும் வம்பிழுத்துட்டு இருக்கிற, தினசரி வம்பிழுக்கிறதே உனக்கு வேலையா போச்சுது, நீ இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னா அதுக்கப்புறம் நான் வெளியே போய் படுக்க போயிருவேன் மொட்டை மாடியில் அப்படின்னு சொல்லவும் ஐயோ நீங்க அப்படிலாம் போயிடாதீங்க, அப்படி போனீங்கன்னா அப்ப நானும் அங்க வருவேன் அப்படிங்கும்போது என்னது இவளால பெரிய தொல்லையாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்லவும் ஆமா என்கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா வந்து நம்ம ரெண்டு பேரும் கட்டில படுக்க போறோம் அப்படிங்கும்போது இவ சொன்னாலும் கேட்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது என் பக்கத்துல நீங்க கட்டில தான் படுக்கணும் அப்படிங்கவும் சரி நான் கட்டிலே படுக்கிறேன் போறோமோ அப்படிங்கும்போது உடனே ரேவதி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நடக்குது. அடுத்ததா பார்த்தோம்னா ரேவதி வந்து வாமிட் பண்றாங்க. உடனே வந்து வாமிட் பண்றாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வராங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி என்ன ஆச்சுது, சாப்பிட்டது ஏதாவது பிடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியலம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்கள வந்து செக் பண்ணுறதுக்காக வர சொல்லவும் அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, அதாவது ரேவதி வந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே குடும்பத்தில் உள்ளவங்க அவ்வளோருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்து ரேவதிக்கு வாழ்த்துக்கள் சொல்லவும் ரேவதி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. நம்ம நினச்சது எப்படியோ நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்படவும் இந்த விஷயம் வந்து பாட்டிக்கு தெரிய வருது. உடனே பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ ரேவதி நீ அன்னைக்கு கோயிலில் சொன்ன மாதிரிக்கு ஒரு வருஷத்துல எனக்கு பேரனோ பேத்தியோ இல்லைன்னா ரெண்டு குழந்தையும் பெற்று கொடுத்தாலும் சரிதான், என் கொள்ளு பேரனையும் பேத்தியும் பார்த்துக்கிட்டு அப்புறம் தான் நான் என் கதையே நான் முடியும் அப்படின்னு சொல்லவும், என்ன பாட்டி இப்படி ஒரு நல்ல நேரத்தில் நீ இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம்மா வேற எனக்கு என்ன ஆசை, என் பேத்திங்களா வந்து என்கிட்ட வந்துட்டீங்க, அதே மாதிரிக்கு என் கொள்ளு பேரனையும் பேத்தியும் பார்த்துட்டோம்னா அந்த பாட்டியோட ஆசை எல்லாமே முடிஞ்சு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதிக்கு ரெண்டு குழந்தை பிறக்குது. இதை பார்த்துட்டு கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து கையில் ஒரு குழந்தையும் கார்த்தி கையில் ஒரு குழந்தையும் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா தான் தெரியுது இது எல்லாமே வந்து ரேவதி வந்து கனவு கண்டிருக்காங்கன்னு. அப்போ அவங்க வந்து எந்திரிச்சு பார்க்குறாங்க. எந்திரிச்சு பார்க்கும்போது கார்த்திக் கீழே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. ரேவதி உடனே எந்திரிச்சிட்டு ஐயையோ இது எல்லாமே கனவு கண்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து இந்த கனவு எப்போ நெசமாக போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து எந்திக்கிறாங்க. என்ன ரேவதி என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒன்றும் இல்லைங்க ஒரு கனவு கண்டேன் அது அப்படின்னு சொல்லவும், கனவு கண்டியா, கனவு கண்டேன்னா சிரிக்கலாம் செய்வியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் எனக்கு பிடிச்ச மாதிரிக்கு கனவு கண்டேன் அதனால தான் நான் சிரிக்கிறேன் அப்படிங்கும்போது, அப்படி சிரிக்கிற அளவுக்கு என்ன கனவு கண்டிருக்கு அப்படிங்கவும், நம்மளுக்கு ரெட்டை குழந்தைங்க பிறந்திருக்கிறாங்க, நீங்கள் ஒரு குழந்தைய வச்சிருக்கிறீங்க நான் ஒரு குழந்தைய வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே கார்த்தி அப்படியே ரேவதியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு நீ வந்து நான் சொன்னா கேட்க மாட்டேன், கடைசியில் பாரு எவ்வளோ சீக்கிரமாக உன்னை ஆஸ்திரேலியா அனுப்பிவிடணுமோ அவ்வளோ சீக்கிரமாக நான் ஆஸ்திரேலியா அனுப்பிவிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போகவும் ரேவதி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், நான் ஆஸ்திரேலியா போகிறது கிடையாது, நான் கண்ட கனவு சீக்கிரத்திலே நனவாக போகுது, அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா சிவனாண்டிட்ட போய் சொல்றாங்க, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம இப்படி ஆகி போச்சுதே, இதுக்காக தானே ஐம்பது லட்ச ரூபா பணத்தை உங்களுக்கு நான் கொடுத்தேன், எப்படியாவது இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்ட்டு கடைசியில பார்த்தோம்னா எங்க அக்காலே ஜெயிச்சிட்டாலே, ஏற்கனவே அவளை பிடிக்க முடியாது, இதுல கூட அந்த சின்ன மாப்பிள்ளை வேற, இப்போ ஒன்று சுத்தமா அவ்வளவுதான், இந்த ஊரே என்னமோ அவ கையில தான் இருக்கிற மாதிரிக்கு அவ வந்து நினைச்சிருவா, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, கூட இருந்த சித்தியும் சரி சித்தப்பாவும் சரி அவங்களும் உள்ள போயிட்டாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்து போச்சுது, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம ஆகி போச்சுதே. அது மட்டுமா அந்த கிளவிய எங்க வீட்டுக்கு வரவழைச்சு இன்னைக்கு சாப்பாடு உபசரணை எல்லாம் நடந்திருக்குது, விருந்தெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா சொல்ற, அந்த கிழவி உங்க வீட்டுக்கு வந்தாங்களா, அது மட்டும் இல்லாம சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஆமா எல்லாமே நடந்துச்சுது, இன்னைக்கு அந்த கிழவிக்கு எங்க வீட்டு தான் விருந்து அப்படிங்கும்போது, அது எப்படி உங்க அக்கா ஒத்துக்கிட்டாங்க, உங்க அக்கா வீட்டுல இருந்தாங்களா இல்லையா அப்படிங்கும்போது, அதெல்லாம் அவ இருந்தா அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துச்சுது, நீ ஒண்ணுமே சொல்லாம மொட்டையா சொல்லிட்டு இருந்தேன்னா எனக்கு எப்படி புரியும் அப்படிங்கவும் உடனே வந்து நடந்ததெல்லாம் சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன ரேவதி இப்படியே வந்து ஒன்னொருத்தரா சேர்ந்துட்டாக்கி குடும்பமே மொத்தமா சேர்ந்துருவாங்க போலுக்கு, அப்படி மட்டும் சேர்ந்துட்டாக்கி நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிருமே அப்படிங்கவும், ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அந்த சின்ன மாப்பிள்ளை இருக்கிறானே அவன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், என்ன பண்றதுக்கே தெரியல, அவங்ககிட்ட போட்டி போட்டு தோக்குறதே நம்மளுக்கு வேலையாகி போச்சுது. ஆனா அடுத்த தடவை நம்ம வந்து திட்டம் போட்டோம்னா கண்டிப்பா நம்ம தாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாரு சந்திரா நம்மளும் கரெக்டா தான் திட்டம் போட்டுட்டு இருக்கிறோம், ஆனா கடைசியில் அதை சொதப்பிடுறதா என்ன பண்றதுக்குன்னு தெரியல அப்படிங்கவும் இப்போ நம்மளுக்கு ஒரு திட்டம் கையில இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் அந்த துர்காவோட கல்யாணம் தான் அப்படிங்கிறாங்க. என்னது துர்காவோட கல்யாணமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அதான் துர்காவுக்கு தான் நவீனோட கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அந்த விஷயத்தை பத்தி உங்க அக்கா கிட்ட சொல்ல வேண்டியது என்ன அப்படிங்கவும், அதை நான் சொல்றதுக்காக தான் இருந்தேன், ஆனா கடைசியில அந்த சின்ன மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கு பண்ணிட்டான், என்னை வந்து லாக் பண்ணி வச்சுட்டான், அந்த விஷயத்த மட்டும் இப்ப நான் சொன்னோம்னா எங்க அக்காவை மனசையும் மாத்தி இப்பவுமே நவீனுக்கு துர்காவுக்கு கல்யாணத்தை வந்து அவ வந்து சரின்னு சொல்லிட்டு சம்மதம் சொல்லிடுவா, அது நடந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் சொல்லாம நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்ப நீ என்னதான் பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது, நம்ம பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளையை தான் எப்படியாவது துர்காவை கல்யாணம் பண்ண வைக்கணும், அப்பந்தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லவும், ஆமா சந்திரா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அதுவாது கரெக்டா நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு தான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பிளான்னு சொல்லி கேட்கும்போது துர்காவுக்கும் நம்ம பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளைக்கும் இந்த மாதிரிக்கு தான் பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிவனாண்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு சந்திரா, நம்ம போட்ட திட்டத்துல இது ரொம்பவே பெட்டரா இருக்குது, இது கண்டிப்பா நடக்கும்னு தோணுது அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன திட்டம்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.